கடந்த 2 தினங்களுக்கு முன்பு, அதாவது ஜூலை 26ஆம் தேதி சௌந்தர்யா செய்தி வாசிப்பாளர் உயிரிழந்தது எல்லார் மத்தியிலையும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. கூடவே ஒரு சின்ன வயசுலேயே இப்படி ஒரு மரணமா அப்படிங்கிற ஒரு சோகத்தை நம்மளுடைய இருதயத்தில் சௌந்தர்யா விதைச்சிட்டு போயிட்டாங்க. சௌந்தர்யா 30 வயது தான் அவங்களுக்கு ஆகுது. அந்த 30 வயசுலேயே இப்படி ஒரு வியாதியா, இப்படி ஒரு உயிரிழப்பா அப்படிங்கிற கேள்வி எல்லாருடைய மனசுலையும் இன்றைக்கி ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்குது. சௌந்தர்யா அவங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க பிரபலமான தனியார் சேனல்களில் செய்தி வாசிப்பாளராக அவங்க தன்னுடைய பயணத்தை தொடங்கினாங்க. பல ஆசைகளோடு பல விருப்பத்தோடு கள்ளக்குறிச்சியிலிருந்து சென்னைக்கு வந்த அவங்க செய்தித்துறையில் எப்படியாவது நான் சாதிக்கணுங்கிற ஒரு வெறியோடு கூட செயல்பட்டாங்க. அதனால தான் நிறைய சேனல்களில் அவங்க கால் பதிச்சாங்க. முதல்ல சத்தியம் தொலைக்காட்சியில் அவங்க செய்தி வாசிப்பாளராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு Polimer, News 7, News 24x7 அப்படின்னு கிட்டத்தட்ட 4 சேனல்களில் அவங்க செய்தி வாசிப்பாளராக பணியாற்றிட்டு இருந்தாங்க. அவங்க 2023 திடீர்னு உடல் நல குறைவுனால் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. நல்ல ஒரு கணீர்னு ஒரு குரல், நல்ல ஒரு வெண்மை வெளியேறின ஒரு முக அமைப்பு, நல்ல ஒரு செய்தி வாசிக்கக்கூடிய திறமை, நல்ல செய்தி வாசிப்பாளரில் நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு வருவாங்கன்னு எல்லாராலையுமே அவங்க விரும்பப்பட்ட ஒரு பெண்மணியாக இருந்தாங்க இந்த சௌந்தர்யா. இவங்களுடைய முழு பெயர் சௌந்தர்யா அமுதமொழி. இவங்க 2023 உடல்நல பாதிக்கப்பட்ட உடனே தன்னுடைய உடல்நல பரிசோதனைக்கு சென்ற போது தான் அவங்களுக்கு அங்கே அதிர்ச்சி காத்திருந்தது. அவங்களுடைய ரத்தத்தில் கேன்சர் செல்ஸ், அதாவது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்கள் அவங்களுடைய உடலில் ரத்தத்தில் கலந்துருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி அவங்களுக்கு இடி போல் விழுந்தது. ஆனாலும் நல்ல தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க, ரொம்ப தைரியமானவங்க, திட நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க சௌந்தர்யா. திடீர்னு அவங்க மரணம் யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணமாக அமைஞ்சிச்சு. அவங்க ரொம்ப தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் மறுபடியும் சேனலில் நியூஸ் வாசிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவங்க தன்னுடைய மருத்துவத்தை அவங்க எதிர்நோக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல இந்த எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை அது பண்ணும்போது கூட ரொம்ப ஹாப்பியாக நான் எப்படியும் மீண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அவங்க இருந்தாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா தேவைப்பட்டுச்சு. அந்த நேரம் முதலமைச்சர் அவருடைய நிதி, பொது நிவாரண நிதின்னு சொல்லுவாங்க, அது அந்த காப்பீடு திட்டம், அதிலிருந்து ஒரு 5 லட்ச ரூபாயை கொடுத்துருந்தாங்க தமிழக அரசு. அப்புறம் செய்தி வாசிப்பாளர் சங்கம் அவங்கெல்லாம் இணைஞ்சி ஒரு 5,51,000 கிட்டத்தட்ட அவங்களுக்கு எல்லாருக்கிட்டேயும் கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க செய்தி வாசிப்பாளர் சங்கத்தில். அதுக்கு பிறகு 2 கீமோதெரப்பி அவங்களுக்கு செய்யப்பட்டுச்சு. அவங்களுக்கு 4th ஸ்டேஜுக்கு போனதுனால இருக்க இருக்க ரொம்ப பலவீனப்பட்டு இருந்தாங்க அவங்க உடல். திடீர்னு நல்ல அழகாக இருந்த ஒரு பெண் திடீர்னு அவங்க ஃபோட்டோலாம் இன்ஸ்டாவில் போடும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுடைய ஃபோட்டோ எல்லாமே, அவங்க செய்தி வாசிக்கிறது, அவங்க பண்ணுற எல்லா ஆட்டிடியூட் எல்லாமே. திடீர்னு மொட்டைய தலையோடு அவங்க ஃபோட்டோ போட்ட உடனே செய்தி வாசிப்பாளர் சங்கத்துக்கு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. எப்படி இருந்தவங்க இந்த நிலைமைக்கு ஆயிட்டாங்களே அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லாருடைய மனசுலையும். காரணம் என்னென்னா, தன்னுடைய அழகெல்லாம் இழந்து போய் அவங்க நல்ல முடி, நல்ல கலர், ஆனால் இந்த வியாதி வந்த உடனதுக்கப்புறம் அவங்களுக்கு தன்னுடைய அழகு எல்லாமே அந்த புற்றுநோய் என்கிற கொடூரன் உருவத்தையே அழிக்க வச்சிச்சு. அழிந்து போனாங்க. ரொம்ப எதிரிக்கும் அந்த நிலமை வரக்கூடாதுன்னு சொல்லுவோம்ல, அந்த நிலமையில சௌந்தர்யா அமுதமொழி அவங்க இந்த நிலைமைக்கு ஆளானாங்க. கடைசியாக அப்மாஸ்டிக் அபீமியா சிகிச்சை பண்ணணும்னு இருந்தாங்க. அதுக்குள்ளே காலம் அவங்களுக்கு கை கொடுக்கல, மரணத்தை அவங்க தழுவிட்டாங்க. இதுக்கு ஆளுநர் அவர் இரங்கல் தெரிவிச்சிருந்தார். அதே போல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவரும் தன்னுடைய அறிக்கையில் இரங்கலை குறிப்பிட்டு வெளியிட்டிருந்தார். டிடிவி தினகரன் அவரும் தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருந்தார். பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவரும் தன்னுடைய இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சிருந்தார். அன்புமணி, பாமகவின் அன்புமணி அவரும் இரங்கல் தெரிவிச்சிருந்தார். கனிமொழி அம்மையார் அவங்களும் இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் அவங்களுடைய மரணத்தை ரொம்பவே வருத்தப்பட்டு அவங்களுடைய அறிக்கையாக பதிவு பண்ணியிருந்தாங்க. சாதிக்கணுன்ற வேகத்தோடு கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்தவங்க இன்றைக்கி நம்ம இடத்துல அவங்க இல்லாமல் போனது ரொம்ப பெரிய வருத்தம். இது முன்னாடியே நான் இந்த செய்தியை போட்டிருக்கணும். இருந்தாலும் 2 நாளைக்கு அப்புறம் தான் இந்த செய்தியை எனக்கு போடுறதுக்கான சமயம் கிடச்சிச்சு. அதனால தான் இந்த செய்தி நிறைய பேருக்கு தெரியும். அவங்களுடைய செய்தி 2 நாளாக வைரல் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளணும்னு தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.